ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வாக்கும் ஒரு சாதாரண எண்ணிக்கை அல்ல, அது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பொக்கிஷம். சூழ்ச்சியால் நம்மை வீழ்த்த நினைத்தார்கள், நிபந்தனைகள் போட்டு முடக்க முயன்றார்கள். ஆனால் காஞ்சிபுரம், புதுச்சேரி, ஈரோடு மூன்றிலும் மக்கள் சொன்ன பதில் ஒன்றுதான்: vijay நம் குரல். கூட்டம் சேராது என்றார்கள். பேனா மறுநாளே கூட்டம் பெருகுகிறது என்று எழுதினது. முரசொலி என்று நினைத்தது முரணொலியாக மாறியது. இளைஞர்கள், பெண்கள், மக்கள் அனைவரும் மனதளவிலும் உறுதியாகவும் தவெகவுடன் இணைந்து விட்டார்கள். இனி ஏசுதலுக்கு இடமில்லை, ஏகடியத்துக்கு நேரமில்லை, களமாடதான் நேரம். தகுதி, தரம், கட்டுப்பாடு, கண்ணியம், அரசியல் பொறுப்படை. ஒவ்வொரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்று பாருங்கள். ஒரு வாக்கும் தவறவிடக்கூடாது. தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள ஒவ்வொரு வாக்கும் தவெகவின் சின்னத்திற்கு, தவெகவின் சின்னத்திற்கு. செயல்மொழியே நமது அரசியலின் தாய்மொழி. களமாடுங்கள், தொய்வின்றி களமாடுங்கள், இப்போதே துரிதமாக களமாடுங்கள். வெற்றி நம் விலாசமாகட்டும். இவ்வாறு நடிகர் vijay பதிவிட்டுள்ளார். இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.